இன்றைக்கு கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பின்னணியில் ஆயுத கடத்தல், வெடிகுண்டு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. இப்படி இவர்கள் 3 பேரும் யார், இது சார்ந்து என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் அரங்கேறி இருக்குது என்று இன்றைக்கு சகல தகவல்களுமே வெளியாக இருக்குது. அதே போல இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற கெகல்பத்ர பத்மே இஷாரா செவ்வந்தியோட தொடர்புல இருந்த இலங்கையைச் சேர்ந்த பல முக்கியமான நபர்கள் விசாரிக்கப்படுகிறார்கள். இதற்கு இன்றைக்கு நாமல் ராஜபக்ச தரப்புல இருந்து ஒரு பகிரங்கமான எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில இன்றைக்கு பல ரகசியங்களும் அம்பலமாகி இருக்குது. அது மட்டுமல்லாம ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இசாரா செவ்வந்திக்கு பின்னணியில இருந்த ஒரு பெண் சட்டத்தரணி கைது செய்யப்பட்டிருக்கிறார். நாடு முழுவதும் ஒரு விசேட வேலை திட்டம் ஆரம்பமாகி இருக்குது. ஆக இவையெல்லாம் என்ன பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இப்ப கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படுகிற இந்த இசாரா செவ்வந்தி இருந்து கிடைத்த தகவல்களின் பிரகாரம் நேற்றைக்கு முன்தினம் யாழ்ப்பாணத்தில் வைத்து ஒருவர் கைது செய்யப்பட்டவர். இதற்கு பிறகு இவர்கிட்ட நடத்தின விசாரணைகள்ல இந்த இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த வீட்டை இருந்து 2 பிஸ்டல் ரக துப்பாக்கிகளும் அதுக்கு பயன்படுத்தக்கூடிய 9mm தோட்டாக்களும் மீட்கப்பட்டது. இப்படி இந்த பிஸ்டல்களையும் தோட்டாக்களையும் வழங்கினது இப்ப வவுனியாவில் வசிக்கக்கூடிய ஒரு 42 வயதான நபர் என்று குற்றம் சாட்டப்பட்டு உடனடியாக அவரும் கைது செய்யப்பட்டவர். இதற்கு பிறகு இவர்கள் இருவர்கிட்டையும் நடத்தின விசாரணைகள்ல இந்த துப்பாக்கிகள் இசாரா செவ்வந்தியினுடைய தனிப்பட்ட பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்பட்டதென்றும் அவரை மித்தனியாவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வாரத்துக்காகவும் அதே போல இந்தியாவுக்கு கொண்டு போய் சேர்க்கும் மட்டும் அவருடைய பாதுகாப்பு தேவைகளுக்காக இந்த துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டது, அதை வழங்கினது இந்த வவுனியாவை சேர்ந்த நபர் என்று ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்குது. இப்படி வடக்கு பகுதியில துப்பாக்கிகள் உள்நுழைஞ்சிருக்குது என்று சொல்லப்படுகதான் இன்றைக்கு கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் 3 பேருமே யாழ்ப்பாணத்தை சேர்ந்திருக்கக்கூடிய இசைவேந்தன், யோகராசா, சுஜீவன் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்கண்டா, இந்த 3 பேரும் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு யாழ்ப்பாணத்தில இருந்து படகு மூலமாக இந்தியாவுக்கு போயிருக்கிறார்கள். இந்தியாவுடைய சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய மண்டி என்று சொல்லப்படுகிற இடத்துல இவர்கள் தலைமறைவாக இருந்த சந்தர்ப்பத்தில் இந்திய போலீசாரால கைது செய்யப்பட்டு இவர்கள் விசாரணைக்குட்படுத்தப்படுகதான் இந்த 3 பேர் மேலையும் இலங்கையில பல வழக்குகள் இருக்கிறது தெரிய வந்திருக்குது. அதாவது இப்ப வவுனியாவில் கைப்பற்றப்பட்ட இந்த துப்பாக்கிகளுக்கு பின்னணியிலையும் அதே போல அண்மையில இந்த வல்வெட்டித்துறை பகுதியிலிருந்து பல வெடிகுண்டுகளும் மீட்கப்பட்டது. இந்த 2 ஆயுத குற்றச்சாட்டுக்கு பின்னணியிலையும் இந்த 3 பேரும் தான் பிரதான சூத்திரதாரிகள் என்று கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் இப்ப இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட நிலையில கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால என்ன சொல்லியிருக்காரு என்று சொன்னா, தெற்கு பகுதியில எப்படி இந்த போதைப் பொருள் துப்பாக்கிச் சூடுகள் எல்லாம் இடம்பெறுவதோ அதே போல வடக்கு பகுதியிலேயும் அந்த கும்பல் நுழைந்திருக்கிறதாகவும் இது தொடர்பில் தாங்கள் ஒரு விசேட போலீஸ் குழு அமைச்சிருக்கிறோம், அவர்கள் திடீர் சுற்றி வளைப்புகளில் ஈடுபட போகிறார்கள் என்றும் எங்களுக்கு கிடைச்ச இந்த தகவல்களின் பிரகாரம் பல நபர்கள் இனிவரும் காலத்தில் கைது செய்யப்படுவார்கள். மிக முக்கியமாக இந்த வடக்கு பகுதியில இப்ப பல ஆயுததாரிகள் நுழைஞ்சிருக்கிறதாக இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னென்று சொன்னா, இப்ப கைது செய்யப்படுகிற நபர்கள், அதாவது இந்த இசாரா செவ்வந்தி கடத்தல் குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டவர்கள், அதே போல இந்த வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ற முயற்சியில கைது செய்யப்பட்டவர்கள், அது மட்டுமல்லாம வேறு பல சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு கீழே கைது செய்யப்படுற இந்த யாழ்ப்பாண இளைஞர்கள்ட்ட இருந்து பல துப்பாக்கிகள் மீட்கப்படுது. அண்மையில கொக்குவில் பகுதியில் ஒரு இளைஞன் கைது செய்யப்பட்டவர், அவர்கிட்ட நடத்தின விசாரணைகள் அவருடைய வீட்டு பகுதியில இருந்து ஒரு எரிகுண்டு கிர்னைட் ரக வெடிபொருள் மீட்கப்பட்டது. இப்படி சகலருக்கும் பின்னணியில இந்த ஆயுதங்கள் நுழைஞ்சிருக்குது. அதை பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவை உறுதிப்படுத்தி இருக்கிறார். உண்மையிலேயே மிக மிக ஆபத்தான ஒரு கட்டம். இது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் என்ன நடவடிக்கைகள் எடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி இருக்கேதான் இந்த கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையின் பின்னணியில இந்த இசாரா செவ்வந்திக்கு உதவின குற்றச்சாட்டின் அடிப்படையில நேற்று இரவு நேரத்தில் ஒரு பெண் சட்டத்தரணி கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னா, இந்த கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யறதுக்காக கெகல்பத்ர பத்மேவால இந்த இசாரா செவ்வந்தியையும் தில்சான் என்று சொல்லப்படுகிற ஒரு முன்னாள் இராணுவத்தினரையும் வைத்து சட்டத்தரணி வேடத்தில் ஒரு திட்டம் போடப்பட்டது. இதன் பிரகாரம் இந்த இசாரா செவ்வந்தி ஒரு சட்ட புத்தகத்துக்கு வச்சுதான் இந்த துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு போகணும். அதற்காக அந்த சட்ட புத்தகத்தை ஒழுங்கமைச்சு கொடுத்திருக்கக்கூடிய சட்டத்தரணி தான் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட இந்த பெண் சட்டத்தரணி. இவர்தான் இந்த நீதிமன்ற வளாகத்தை பற்றியும் அங்க நடக்கக்கூடிய நாளாந்த நடவடிக்கைகள், இந்த கொலைகளை அரங்கேற்றக்கூடிய சரியான தருணம் என்று சொல்லி சகலத்தையும் இவர் மூலமாகத்தான் பெற்றுக் கொண்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலையும், இதற்கு பின்னணியில நேரடியாக கெகல்பத்ர பத்மியோட தொடர்புகள் இருக்குதா என்ற சந்தேகத்தின் பேரில் இப்ப இந்த பெண் சட்டத்தரணி கைது செய்யப்பட்டு 72 மணித்தியால விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். இதற்கு பின்னணியில பல தகவல்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுது. இப்படி பரபரப்பாக பல கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கதான் இன்றைக்கு நாமல் ராஜபக்ச ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்னா, இப்ப நாங்கள் ஒரு செல்ஃபி எடுக்கணும்டா கூட அதற்கும் போலீஸ் அறிக்கை கேட்க வேண்டியிருக்குது. இந்த அரசாங்கம் ஜனாதிபதி அனுரகுமார அவருடைய தரப்பு இந்த பாதாள உலக குழுவை ஒழிக்கிறோம் என்ற செயற்பாட்டில் ஒரு புதிய குழுவை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது இந்த அரசாங்கத்துக்கு கடைசி முடிவாக போய்விடும். இதற்கெல்லாமே வருகிற தேர்தலில் பதில் சொல்லப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார். இப்ப ஏன் இப்படியான ஒரு கருத்து வெளியிடப்பட்டிருக்குது என்று சொன்னா, இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த கெகல் பத்ர பத்மையோட இலங்கையைச் சேர்ந்த பல முக்கியமான நபர்கள் புகைப்படம் எடுத்திருக்கிறார்கள். அதை வச்சுக்கொண்டு இப்ப அவர்கள் அனைவருமே விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லார்ட்டையுமே 6 மணத்தியால 7 மணத்தியால வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படுது. இங்க நாமல் ராஜபக்சவுக்கு என்ன பிரச்சனை இருக்குது என்று சொன்னா, இந்த கெகல் பத்ர பத்னி மட்டும் இல்ல, இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த முன்னணியான பாதாள உலக குழு உறுப்பினர்கள் எல்லாரோடையுமே இந்த மஹிந்த ராஜபக்ச புகைப்படம் எடுத்திருக்கிறார். அதாவது கெகல் பத்ர பத்மே, சம்பத் மன்னம்பேரி, மதுகம ஷஹான் என்று சொல்லி அனைவரோடையுமே இந்த மஹிந்த ராஜபக்ச பல புகைப்படங்கள்ல இருக்கிறார். இதுல மிக முக்கியமாக இன்னமும் கைது செய்யப்படாத இந்த மதுகம ஷஹானோட mahindarajapaksa, கோட்டாபாய ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச என்று சொல்லி அனைவருமே புகைப்படம் எடுத்திருக்கிறார்கள். இப்ப இது தொடர்புலையும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டா இதற்கு பின்னணியில் இருக்கிற பல உண்மைகள் வெளிவந்துடும் என்ற அடிப்படையில தான் இப்ப நாமல் ராஜபக்சவால் இப்படி ஒரு மாற்று கருத்து முன்வைக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி பல ஊடகங்கள் இன்றைக்கு சுட்டிக்காட்டி இருக்குது. இது தொடர்பில் ஒரு பலத்த விமர்சனமும் முன்வைக்கப்பட்டிருக்குது. ஏனென்றா இப்ப நடைபெறுகிற இந்த விசாரணைகள், கைதுகள் எல்லாமே நேர்த்தியான ஒரு முறையில் இடம்பெற்றிருக்குது. இதற்கு உதாரணம் தான் இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனவர்ணவுக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிடியாணை. என்ன நடந்திருக்கண்டா, இவருக்கு கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் 2008ஆம் ஆண்டு காலத்துல இருந்தே 2 வழக்கு விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். இது இப்ப இறுதிக்கட்டத்தை நெருங்கி இருக்கிறதாகவும் அந்த வழக்கு விசாரணைகளுக்கு இவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இல்லை என்ற அடிப்படையில இன்றைக்கு தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனவர்ணவுக்கு இன்றைக்கு கொழும்பு கோட்டைவான் நீதிமன்றத்தால ஒரு பகிரங்கமான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். ஏதோ ஒரு வகையில இந்த கைதுகளும் விசாரணைகளும் தேடுதல் நடவடிக்கைகளும் இலங்கை பூராகவும் முன்னெடுக்கப்படுது. இதை இன்னும் கொஞ்சம் நவீனப்படுத்துற மாதிரி ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நாடு முழுவதும் போலீசாரால கண்காணிக்கப்படுகிற நவீன கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட போகுது. பல இடங்கள்ல, வீதிகள்ல, தெருக்கள்ல, சந்தைகள்ல, பாடசாலைகள் என்று சொல்லி சகல இடங்கள்லையுமே இந்த கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படும் என்றும் இதன் மூலமாக இந்த குற்றவாளிகளை கூடிய விரைவில் அடையாளம் கண்டு கொள்ளலாம் என்று இப்ப ஒரு புதிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்குது. இதுல முதற்கட்டமாக தெற்கு மாகாணத்திலையும் வடக்கு மாகாணத்திலையும் வடகிழக்கு மாகாணத்திலையும் தான் அதிகமான கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படும் என்றும் இதற்கு ஒரு தனி பிரிவு அமைக்கப்பட்டு முழுமையான கண்காணிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறும் என்றும் இப்ப பாதுகாப்பு அமைச்சால் ஒரு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த வரவேற்க வேண்டிய விடயம். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில கொண்டு வரப்படுகிற இந்த புதிய சட்ட திட்டங்கள் எப்படியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, இன்னமும் இந்த அரசாங்கம் எந்தெந்த விடயங்கள்ல கவனம் செலுத்தணும், வெளிநாடுகளோடு ஒப்படைக்க எங்களுடைய நாட்டில் எப்படியான திட்டங்களை நாங்கள் அறிமுகம் செய்கிறது இன்னும் பல பிரயோசனமான விடயங்களுக்கு பயன்படும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் பல முக்கியமான பிரயோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளி சந்திக்கிறேன். நன்றி.